வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. அப்படியே இது போட்டு கொஞ்சம் அழிச்சிருப்பேன் வீடியோ. அது வந்து செனைன்னு சொல்லாம விட்டேன். மாடு பார்த்தீங்கன்னா இன்னொரு முப்பது நாள் பிடிக்கும் செனை. முப்பது நாளில் கண்ணு போட்டுக்கு. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் அப்படின்னு எங்கள் ஊரே. அதை பக்கத்தோட்டத்தில் இருக்குதுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. பெருவளை மாடு அறுபத்தி ஒரு ரூபா சொல்கிறாங்க. அறுபது ரூபாய்க்கு சொல்கிறாங்க முடிவா. மாடு ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. மாடு சிறுபல் மாடாக இருந்தாலும் நல்லா கரை வந்து அவங்க பத்து பத்துக்கு சொல்கிறாங்க கன்று போட்டால். இப்போ வந்து மாடு செனை, நான் செனைங்கிறத அப்படியே வீடியோவில் சொல்லாமல் விட்டு அதுக்குள்ளே ரெண்டு மூணு கமாண்டை படிச்சிருப்பாரு. அப்புறம் எனக்கு யோசனை வந்துச்சுங்க. வேணுங்கிறனால கொண்டு போங்க. ஏன்னா கனவளை மாடு நம்ம வாங்கி கட்டினா போகுமா போகாதான்னு ஒரு சந்தேகத்தில் சரி ஒரு வீடியோ எடுத்து போகலான்னு போடுறேன். மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவெட்டு இருக்குதுங்க. நல்லா கறக்கு மாடு கேரண்டியாக. ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு விடாது. அவங்க பத்து பத்துக்கு சொன்னாலும் இந்த எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு விடாது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிறடா அதை நான் சொல்லிவிட்டு புதூர் நம்ம ஊரே தான் பக்கத்தூர். இதை பார்த்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து மாடு வாங்குறதுனாலும் வாங்கிட்டு, இது வெளியூர்லேருந்து நீங்கள் மாடு எப்படி என்ன வேணும்னு கேட்டாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன், வாங்கி தர்றேன். வித்தாசுனாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக வாங்கி கொண்டு நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். இன்னொரு நாலஞ்சு இதுக்கு வச்சு கறக்கலாம். மாடு நல்லா இருக்குதுங்க, தெளிவான மாடு. இங்கனையே இந்த மாடு தான் நான் எங்கள் ஊருக்குள்ளேயே பக்கத்தில் வேணுங்கிறனாலும் வாங்கி கொண்டு பத்து பத்து அவங்க சொல்லாட்டினாலும் நம்ம ஒரு எட்டு எட்டுக்கு வச்சுக்கலாம். தாராளமாக எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு மேலேயே கறக்கு. வெயில் வேணாலும் எல்லாமே தாங்கு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, தர்ற மாடு இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே, ஒரு மாதமே அதிகம், ஒரு இருபத்தஞ்சி நாள் அந்த மாதிரி ஈனிக்கு மாடு. ஈனாலும் நல்ல முறையாக கறக்கு. கைக்கற மாடு விற்கிதுங்க முப்பது முப்பத்தஞ்சு அந்த மாதிரி போகுது. அப்புறம் நம்ம அது கண்டு நம்ம இதை பேசணுமில்லைங்க, அதுக்காக சொல்கிறேன். வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க, கொண்டு சந்தோஷமாக கறக்கலாம். இப்போ இந்த வீடியோ போட்டிருந்து இன்றைக்கி தான். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க.